சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக கட்சியின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இளப்புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், அதாவது இப்போ திமுக கட்சியில வந்து பல பேர் அதிமுக கட்சியில இருந்து திமுகவுக்கு மாறி வந்துட்டு இருக்காங்க. அதிமுக கட்சியில இருந்து ஏற்கனவே அன்வர் ராஜா அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. இப்போ அதிமுக கட்சியில இருக்கக்கூடிய மைத்ரேயன் அவர்கள் வந்து திமுகவுல வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இது அரசியல் வட்டாரத்துல பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஏன் அதிமுகவுல இருந்து எல்லாரும் திமுகவுக்கு வராங்க அப்படின்ற ஒரு பார்வையை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கான காரணம் உங்களுடைய பார்வையில இருந்து என்ன சொல்ல வரீங்க சார்?
என்னுடைய பார்வையில் இவ்வளவு நாள் இருட்டில் இருந்தவர்கள் வெளிச்சத்துக்கு வர்றது வரவேற்கிறோம். புரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டோம், இப்பொழுது புரிந்து விட்டது, ஆகவே தெரிந்து விட்டது, வந்துட்டோம் அப்படின்றத வரவேற்கிறோம். அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மண், மொழி, மானம் போன்ற இந்த நிலைப்பாடுகளில் சமூக நீதி, சமத்துவம்னு அறிக்கையே கொடுத்திருக்காங்க. வருகின்ற பொழுது எதுக்காக இதை சொல்றோம்னா, எங்களுடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் கொள்கை லட்சியத்தில் மிக தெளிவாக அவ்வப்பொழுது அந்த கருத்தை வெளியிட்டு கொண்டுதான் இருக்கார். வருகிறவர்கள் என்கின்ற பொழுது அவர்கள் இந்த இயக்கம் இது வந்து வெறும் அரசியல் கட்சி இல்லை, இந்த லெட்டர் பேட் மாதிரி ஒண்ணு போட்டுக்கிட்டு நாங்க அடுத்து முதலமைச்சர் ஆயிடுவோம், உடனே இப்படி ஆயிடுவோம் அப்படி ஆயிடுவோம்னு சொல்லக்கூடிய கட்சி இல்லை. 75 ஆண்டுகள் இருக்கக்கூடிய சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் 75 ஆண்டுகள் தொடர்ந்து இருக்கு. யார் வேணா எங்க வேணா இருந்திருப்பாங்க. ஆனா அவர்கள் எல்லாம் மனம் விரும்பி ஏற்றுக்கொண்டு மனதாக இதிலே பணியாற்றுவதற்கு வருகின்ற பொழுது அதுல போய் நம்ம வந்து ஒரு தவறாகவோ வேறு எதையும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வரவேற்போம்.
ஆனா அதிமுக கட்சியில அவங்க வந்து சொல்லக்கூடியது என்னன்னா, பாஜகவோட கூட்டணி வச்சது பிடிக்கல அப்படின்றது அன்வர் ராஜா அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. அதாவது ஆரம்ப கட்டத்துல இருந்தே நாங்க குறிப்பிட்டோம், அது வந்து எங்களால தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா கட்சியினர் வந்து அதை மாத்திட்டாங்க, அதனாலே நான் அதை வந்து வெளில வரேன் அப்படின்றத சொல்றாரு. மைத்ரேயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னைய வந்து சரியாக பயன்படுத்திக்கல இந்த கட்சியில அப்படின்றத குறிப்பிடுறாரு. சோ இரண்டு பேருடைய காரணிகள் பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணிகள் இருக்கலாம். குறிப்பாக பாரதிய ஜனதா என்ற பாசிசம் என்னதான் அதிமுக உள்ள இருந்தாலும் இன்னைக்கு கூட வெளியில வராம இருக்கலாம். ஆனா பல பேர் தொண்டர்கள் உட்பட யாருக்குமே பாரதிய ஜனதா என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கலாம். அப்போ பாரதிய ஜனதா பின்னால இவர்கள் எடுபிடி போல ஓடுவது, அவர்களுக்கு கை காலை அமுக்கிறதுக்கு ஓடுறது, எப்ப கூப்பிட்டாலும் போய் நிக்கிறது. துக்ளக்கு குருமூர்த்தி RSS, Tughlaq குருமூர்த்தியினுடைய வீட்டில் போய் அமித்ஷா பேசிட்டு அப்புறம் வந்து இவங்க கூட்டணியை பத்தி பேசியதெல்லாம் இப்ப நினைவுபடுத்துறார் அன்வர் ராஜா. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இயக்க ரீதியாக நாங்களாம் இருந்துட்டோம், கட்சின்னு இருந்துட்டோம். ஆனா இன்னைக்குதான் தெரியுது எல்லாத்தையும் விற்கிறாங்க, எல்லாத்தையும் வீணாக்குறாங்க, அதனால எங்களுக்கு அதுல இருக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்னும் போது திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு திராவிட இயக்கம்னு அவரும் வந்திருக்காரு. அவருக்கு உரிய மரியாதையை திமுக வரவேற்றது. எங்க தலைவர் அவர்கள் ஒண்ணு மட்டும், இவர்கள் வந்தவர்கள் எந்த நோக்கத்திற்கு வருகிறார்கள் என்பதை விட சரியானவர்களாக கொள்கைகளை லட்சியங்களை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கணும். திமுகவை இவர்கள் எந்த பார்வையில அன்னைக்கு வேற பார்வை பார்த்திருக்கலாம், ஆனா இன்னைக்கு வந்து இவர்களே தொடர்ந்து பணியாற்ற வேணும். 24 மணி நேரம் நான் தீவிரமாக பணியாற்றுவேன், என்னை போல நீங்களும் பணியாற்ற வேண்டும், உங்களுக்கும் பணி தர முடியும்னு சொல்லிட்டார். இப்பதான் சொன்னார். அப்போ சொல்லி இருக்கும் போது இவங்களுக்கும் அது அடக்கம். ஆகவே பணியாற்றுவதற்கு அவர்களுடைய உழைப்பை செலுத்துவதற்கு இப்ப அவர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து.
Okay sir. ஆனா இப்போ மைத்ரேயன் அவர்கள் வந்து சில கருத்துக்களை சொல்றாரு. இப்ப நடைப்பயணம், சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அங்க கூட்டப்படக்கூடிய கூட்டங்கள் அனைத்துமே வந்து பணப்பட்டுவாடா, அதாவது பணங்கள் கொடுத்துதான் வந்து வர்றாங்க. இது எல்லாமே வந்து ஆர்கானிக்கா வரக்கூடிய கூட்டம் கிடையாது, முன்ன மாதிரி அதிமுக இல்ல அப்படின்றத பகிரங்கமா வந்து வெளிப்படையா சொல்றாரு. சோ அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இப்ப அங்க இருந்தவர்களே அதை சொல்லுகின்ற போது அது எவ்வளவு உண்மைன்றது தெரியுது. இப்ப வெளியில இருந்து ஒருத்தர் குற்றம் சொல்லலாம், யாரோ ஒருத்தவங்க கூட பேசலாம், அவங்க காசு கொடுத்துதான் கூட்டத்தை அழைச்சிட்டு வராங்க தெரியுது அப்படின்னு. நீங்க சொல்லுவீங்க அதை மாதிரிலாம் கிடையாதுங்கன்னு அது உள்ள இருக்கிறவங்க கூட பதில் சொல்லலாம். ஆனா இனிமே சொல்ல முடியாது. ஏன்னா கூடவே இருந்து பார்த்தவர்கள், இது என்னய்யா இது காசு கொடுத்து காசு கொடுத்து போற இடமெல்லாம் கும்பலை சேர்த்துக்கிட்டு இதனால என்னய்யா பலன் அப்படின்னு கேள்வி கேட்டவங்க தான் இப்ப அதுல இருந்து வெளியில வந்திருக்காங்க. ஆக அந்த கட்சி என்பது போலித்தனமானது, அதுக்கு கூடுகிற கூட்டம் என்பதும் காசுக்காக அவர்களை கூட்டப்படுவது, அதில் எந்த விதமான வேறு விதமான மாற்று கருத்து இல்லைன்னு இவங்கெல்லாம் முடிவு பண்ணி தான் இப்ப வெளியில வந்து அந்த வார்த்தையை சொல்லும் போது நாட்டுக்கே சொல்கிறார்கள், அதிமுக என்ற பெயரிலே இருக்கின்ற மிஸ்டர் பழனிசாமி எடப்பாடி, இந்த எடப்பாடி போற இடமெல்லாம் லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி பெரிய பேச்சாளர் மாதிரி பேசிக்கிட்டு திரிகிறார் என்பதை கருத்து தான் உலகத்துக்கு இவர்கள் மூலமாக தெரிவிக்கப்படும்.
திமுக இவங்களை சரியான வகையில அங்கீகரிப்பாங்களா சார்? ஏன்னா திமுக மேல வைக்கக்கூடிய புகார் இல்ல குற்றச்சாட்டுன்னு கூட சொல்லலாம். என்னன்னா, அதாவது திமுக கூட்டணி கட்சிகளை வந்து பெரிய அளவுல வளர்க்க மாட்டாங்க, திமுக கூட்டணி கட்சிகளை வந்து அப்படியே ஸ்டாக்னண்டா ஆக்கிருவாங்க அப்படின்ற ஒரு இது வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அதிமுகவுல இருந்து வரக்கூடிய முதல்ல அந்த குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன? இப்ப அதிமுக கூட இருந்து வரக்கூடிய அந்த நிர்வாகிகளை திமுக எந்த அளவுக்கு வரவேற்கிறாங்க? அவங்களுக்கு உரிய பொறுப்பையோ இல்ல உரிய வகையில அந்த வரவேற்பு இருக்குமா அப்படின்றத பத்தி குறிப்பிடுங்க சார்.
அந்த குற்றச்சாட்டே தவறானது.
அவர்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்திய கூட்டணி என்பது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நாங்க வந்து ஆதாரபூர்வமா தான் எதையும் சொல்லுவோம். எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் பங்கேற்ற அத்தனை தேர்தலிலும் வெற்றி. உள்ளாட்சியாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, சட்டப்பேரவையாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டு வருகிறார் என்றால் மக்களோடு மக்களாக பணியாற்றக்கூடிய அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய நிலையில் கூட்டணி, இந்திய கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த இந்திய கூட்டணிக்கு இந்தியாவிலேயே பெரிய மரியாதைக்குரியவராக நம்முடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் திகழ்கிறார். அதனாலதான் இந்திய கூட்டணிக்கு எங்க இருந்தாலும் எந்த பிரச்சனையாக எதுவாக இருந்தாலும் எங்களுடைய தலைவரிடம் கன்சல்ட் பண்றாங்க. இந்த கூட்டணி என்பதுல இன்னைக்கு மட்டும் இல்ல, 67ல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். திமுகவின் வரலாற்றுல முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் காலத்தில் அவரிடம் பாடம் பயின்ற எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி. கூட்டணிகள் சரியாகத்தான் இருக்கு, அதுல எந்த விதமான கருத்தும் இல்லை. அவங்க அவங்க கட்சி இருக்கு, அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை கருத்து, அதை அவர்கள் சொல்லும் பொழுது நாம மறுக்க மாட்டோம். நாம் நம்முடைய கருத்தை சொல்லும் போது அவர்களும் அதை மறுத்து கொண்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது கூட்டணி வந்து பலமான கூட்டணி. இந்த கூட்டணியை சிதைக்கவோ உடைக்கவோ அவர்களால் முடியாது.
Okay sir. ஆனா இப்போ வந்து இவங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கும்? இவங்களுக்கு இனிமே இங்கேயாவது ஏதாவது ஒரு பொறுப்புல இருந்தாங்க, அங்க வந்து அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
எல்லாருக்கும் எல்லா பதவியும் கிடையாதுமா. திமுகவில் தொண்டனாக உறுப்பினராக இருப்பதே பெருமைக்குரிய விஷயம். நான் திமுகவுல இந்த கிளைக்கழகத்துல இருக்கிறேன் அப்படின்னு எங்களுடைய தொண்டன், கிளைக்கழக செயலாளர், கிளைக்கழக பிரதிநிதி அப்படின்னாலே அவனுக்கு கதவு திறக்கும். திமுக என்பது வெறும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் இவைகளுக்கு உட்பட்டதல்ல. இது முழுக்க முழுக்க உண்மையான உழைப்பாளர்களுக்கான இயக்கம், கொள்கைவாதிகளின் இயக்கம். வந்திருக்கிறவங்க அவர்களுடைய பணி, அவர்களுடைய பணியினுடைய சிறப்பு, அதன் அடிப்படையில் அவர்களுக்கு உரிய மரியாதைகளை செய்து தருவதற்கு எங்களுடைய தலைவருக்கு தெரியும். யாருக்கு எதை எப்போ கொடுக்கணும், எப்படி செய்யணும், இயக்கத்தை நடத்துறார். அரசியல் கட்சியை நடத்தணும்னா எங்க தலைவர் அண்ணன் தளபதி கிட்ட மற்றவங்க பாடம் படிக்கணும் அப்படின்னு நான் இங்க எடுத்து சொல்றேன்னா அந்த அளவிற்கு சிறப்பாக அனுபவம். வேறு யார் இருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல சொல்லுங்க? படி படி படியாக படிக்க சொல்லுகின்ற தலைவர் எல்லோரையும் அவர் படிப்படியாக வந்தவர் தெரியுங்கள. சைக்கிள்ல உட்காந்துட்டு கொடியை தூக்கிக்கிட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு போனவர் அப்படின்னா பாருங்க. அடுத்து இளைஞரணி, கிளைக்கழகம், பிரதிநிதி, செயலாளர், அப்புறம் ஒரு ஒரு பதவியாக பொறுப்பு, பொறுப்புக்கு வந்து மாவட்டம், அப்புறம் மாநிலம், இளைஞரணி, அதற்கு பிறகு இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவர். அதை போல பாத்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருந்தாரு, மேயராக இருந்தாரு. மேயர் கூட மக்களிடம் வாக்கு வாங்கிய நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் அவர். மேயராக இருந்தாரு, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார், துணை முதல்வராக இருந்தார், அப்புறம் முதல்வராக இருந்தார். ஆக எல்லாவற்றிலும் படிப்படியாக வந்து உயர்ந்த நிலையில் இருக்கின்றவருக்கு அனுபவம்.
உழைப்பு, உழைப்பின் சிறப்பு, அந்த உழைப்பின் மேன்மையை அவர் எந்தெந்த இடத்தில் யார் யாருடைய உழைப்புக்கு எப்படி தர வேண்டுமோ அதற்கான மரியாதையை தருவார்.
திமுக கட்சியை வைத்து ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டானது திமுக கட்சி மேல வைக்கப்பட்டிருக்கு. அது முக்கிய காரணம் சென்னையில துப்புரவு பணியாளர்கள் நடத்தக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம் காரணம் அந்த மக்களினுடைய இதை வந்து பெரிய அளவுல திமுக வந்து அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
குற்றச்சாட்டு வைக்கிறவர்கள் அரசு வரலாற்றுகளை புரட்டி பார்க்கணும். சும்மா எதை செய்தாலும் தளபதி அரசை முதல்வரை அமைச்சர்களை பார்க்கல. உடனடியாக இதற்கு முன்பெல்லாம் எப்படி நடந்ததுன்னு ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊரே திரண்டு பொதுமக்களே போராட்டங்களை நடத்திய பொழுது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த எடப்பாடி போன்றவர்கள் 13 பேரை சுட்டு கொன்றது கூட எனக்கு தெரியாதுன்னு சொன்ன முதலமைச்சராக இருந்த எடப்பாடி போன்ற மிக மோசமான நிர்வாக திறமையற்றவர்கள கூலிக்கு மாரடித்தவர்கள், கார்பரேட் கம்பெனி கிட்ட போய் கையை கட்டிக்கிட்டு மக்களை சுட்டு கொன்ற ஆட்கள்லாம் போராட்டத்தை பத்தி இன்னைக்கு பேசுறாங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம தோழர்கள், நம்முடைய தூய்மை பணியாளர்கள் உடனடியாக அந்த துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் KN Nehru 4 முறை பேசியிருக்கார். அவங்கள மதிச்சு அங்க போய் அவர்களை அழைத்து அவர்களோடு பேசி அமைச்சர் போயிருக்காரு மற்றும் கழக நிர்வாகிகள் இன்னும் அமைச்சர்கள் எல்லாருமே போய் பேசிட்டு வராங்க. அந்த பேசிட்டு வரும்பொழுது கூட அவர்களை ஒரு சிறு வார்த்தை கூட சிறு குறை கூட சொல்லலை. வேண்டாம், நீங்க யாரோ உங்களுக்கு பின்னால தப்பு செஞ்சிருக்காங்க, வடமாநில தொழிலாளர்கள்லாம் சேர்க்க போறதாக சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது, யாரும் இங்கே எடுத்துக்கொள்ள மாட்டோம். நம்பர் 1. நம்பர் 2, நீங்கள் கேட்கிற இந்த பிரச்சனை உடனடியாக செய்து வைக்கக்கூடிய நிலையில் முடியாது. காரணம், கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு ஒண்ணு பெண்டிங் இருக்கு. நேரு சொல்றாரு, கே நேரு பேட்டியிலையும் சொல்றாரு, அந்த மக்கள்கிட்டே சொல்றாரு, கோர்ட்ல வழக்கு ஒண்ணு இருக்கு, அந்த வழக்கு இருக்கிறதுனால உடனடியா முடிக்க முடியாது. ஆனால் உங்களை பற்றி முதலமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், முதல்வரிடம் சொல்லிட்டோம், முதல்வரே உங்களுடைய நிரந்தரமாக்குவது உங்களுக்கான பணிகள் குறித்து அவரே முடிப்பார். இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக தீர்வு காணப்படும். தொழிலாளியினுடைய குரல், தொழிலாளியினுடைய வியர்வைக்கு மதிப்பும் மரியாதையும் அளிப்பது நம்முடைய முதலமைச்சர். அதுல எந்த விதமான ஐயமும் வேண்டாம். எதிர்கட்சியாக இருப்பவர்கள் ஏதாவது கத்திக்கிட்டு இருப்பாங்க, அது வந்து அது அவங்க வேலை.
ஆனா நீதிமன்றத்திலேயே போனா கூட இதை வந்து எதுவுமே செய்ய முடியாது. தமிழக அரசு தன்னுடைய கொள்கையை மாற்றி அமைச்சா மட்டுமே இது பண்ண முடியும். முதலமைச்சர் கையில மட்டும்தான் இது இருக்கு. மோடியே வந்தாலும் யாரு வந்தாலும் இதை சரி செய்ய முடியாது. முதலமைச்சர் தான் இதை சரி செய்யணும். அதை சரி செய்வாரா அப்படின்ற ஒரு பெரிய கோரிக்கையை மக்கள் மத்தியில இருந்து வைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2 வாரங்களாக போராட்டம் பண்றாங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சொல்யூஷன் அப்படின்றது என்ன?
தீர்வு என்பது 4 முறை பேசும் பொழுது தெளிவாக அமைச்சர் பேசியிருக்கார். இன்னமும் உங்களிடம் பேசப்படும், உங்களுடைய கருத்துக்கள் கேட்கப்படும், நீங்க வந்து அதை பத்தி கவலைப்படாதீங்க. தயவு செய்து இது வந்து இப்ப வந்து இதை வந்து மற்றவங்க சொல்வதை நினைச்சுக்கிட்டுலாம் இருக்காதீங்க, உங்களை தவிர வேறு யாரையும் நாங்கள் எடுக்க மாட்டோம், இதுல சேர்க்க மாட்டோன்ற வார்த்தையும் கொடுத்துட்டாரு. இதற்கு பிறகு நிதி ஆதாரம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் உங்களுக்கே தெரியும், மகளிருக்கான திட்டங்கள் உட்பட, மாணவ மாணவியர்களுக்கான திட்டங்கள் உட்பட, முதியவர்களுக்கான திட்டங்கள் உட்பட எல்லாவற்றிற்கும் மக்கள் வரவேற்பு. அவங்களுக்கு இப்ப கல்வியில கொடுத்த இதுல மாணவிகள்லாம் எவ்வளவு சிறப்பா வராங்க, எதுக்கு மாணவர்கள்லாம் எப்படி படிக்கிறாங்க, இவைகளுக்கெல்லாம் மாதம் மாதம் 1000 ரூபாய் அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு போனாங்க. இதெல்லாம் இன்னைக்கு நிறுத்தாம செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது இதை யார் தூண்டி விடுவது என்றால் பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகள். அவர்களுடைய கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, டெல்லியில போய் உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை நிறுத்தி நெருக்கடி தருகிறார்கள். நிதியை சுத்தமாக நிறுத்திட்டு 2150 கோடி கல்வித்துறைக்கு வர வேண்டியது நீண்ட காலமாக நிறுத்திட்டு ஒவ்வொரு துறையிலையும் ஜிஎஸ்டியை கலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டு நிறுத்துறது. பணத்தை நிறுத்தி விட்டதற்கு பிறகு இப்ப நம்ம தோழர்களுக்கு, நம்ம துப்புரவு தொழிலாளர்களுக்கு வாக்குறுதியை கொடுத்து உடனே கொண்டு வந்தோம்னா அவர்களுக்கு மாதம் ஒழுங்காக செய்யணும், ஒழுங்காக அவர்களுக்கான தொகைகள் அவையெல்லாம் நம்ம கொடுத்தாகணும். அது நம்முடைய கடமை. அந்த கடமையை செய்வதற்கு முதல்வர் தயாராகிறார். முதல்வர் தயாராகி இந்த நிலையை மாற்றி சுமூகமாக தீர்வு காண்பார். அதை நாம பார்ப்போம். ஒரு வாரத்திற்குள் முடியும்.
திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா சார்? ஃபர்ஸ்ட் 99% நிறைவேற்றப்படும் சொன்னாங்க. இப்போ 90%, இப்போ பாதிக்கு பாதி கூட நிறைவேற்றல அப்படின்னு சொல்றாங்களே சார். அது ஒரு பெரிய இழுக்காக இதுக்கு அமையும்னு சொல்லப்படக்கூடியது எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி துவக்கத்திலிருந்து அவர் பதவி பிரமாணம் எடுத்த பொழுது மாண்புமிகு முதல்வர் எங்க தலைவர், வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் நான் பணியாற்றுவேன், எல்லா மக்களுக்கும் நன்மை செய்வேன் என்று சொல்லிதான் அவர் பதவி பிரமாணம் எடுத்தார். அப்படி எடுக்கின்ற பொழுது இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த திட்டங்கள் இந்திய துணைக்கண்டத்தின் வேறு மாநிலத்தில் இல்லை. இப்போ தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளும் மக்கள் நல திட்டங்கள் தான் மெயின் வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு வராரு. அது எல்லாருக்கும் தெரியும். எதுக்காக இங்க குறிப்பிடுகிறோம்னா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நாம ஒன்றும் நரேந்திர மோடி கூட்டம் மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் பாஸ் புக்லயும் பேங்க் அக்கௌண்ட்லயும் 15 lakhs கொண்டு வந்து போட்டுடுவோம், கருப்பு பணத்தை எல்லாம் ஒழித்து விடுவோம், வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்து விடுவோம், இப்படிலாம் ஒண்ணும் இந்த மாதிரி ஆடம்பரமாக மக்களை ஏமாற்றுகிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மால் என்ன முடியுமோ அதை சொல்லி செய்து கொண்டிருக்கிறார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னொன்னே நான் இங்க
ஆனா நம்மால் முடிந்ததை, எங்களால் முடிஞ்சதை இயன்றவரை செய்வோம் அப்படின்ற மாதிரி அவங்க குறிப்பிடலையே. கண்டிப்பா செய்வோம்னு தானே சொல்லி வந்தாங்க அப்படின்றதானே மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியா எழுந்திருக்கு.
சொன்னதையும் செய்தோம், சொல்லாததையும் செய்தோம் என்கின்ற வகையில் பல திட்டங்கள் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மகளிருக்கு, குழந்தைகளுக்கு எதிர்காலம், கல்வி, இதை வந்து முழுவதும் அழகா சொன்னார். மருத்துவமும் கல்வியும் என் இரு கண்களைப் போல. இப்படி ஒரு அரசின் மூலமாக செய்யக்கூடிய நலத்திட்டங்களை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இன்னொன்னு தெரிஞ்சுங்க, இந்த தேர்தல் நேரத்துல கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நீங்க ஏங்க நிறைவேற்றல, நீங்க ஏங்க செய்யலைன்னு அமித்ஷா கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்கிறாரு. அமித்ஷா ஓப்பனா எல்லா முன்னாலும் என்ன சொன்னார் தெரியுமா? தேர்தல் நேரத்துல சொன்னதை போய் கேட்டுக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் வந்து ஓட்டுக்காக சொல்றது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போனார். ஓப்பனா மிஸ்டர் அமித்ஷா, நரேந்திர மோடியின் நண்பர், நாம அப்படிலாம் கிடையாது, ஒன்னு ஒன்னையும் செய்து தர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு உழைத்து போராடி எல்லா விதத்திலும் செய்றோம். கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, இன்னும் அடிப்படை உரிமைகள் கூட செய்துகிட்டு இருக்கிறாரு. அதுல மிக ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு பல பணிகள், பல செயல்கள் இருக்கு. அது மக்கள் வரவேற்கிறாங்க. இப்ப அறிவிச்சிருக்காரு தாய் மாணவர், இதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்க முடியாதது. இதெல்லாம் ஏன் யாருக்கும் தெரியல, ஏன் முதல்லலாம் செய்யல? தாயுமானவராக இருந்தாலும் சரி, காலை உணவை கொடுத்து தந்தையுமானார். இப்படி குடும்பத்தில வந்து ஒருவராக இருக்கிறார் முதல்வர். அவரை வந்து எல்லாரும் வரவேற்கிறாங்க.
இப்போ இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் என்ன தீர்வு திமுக தரப்புல இருந்து நாங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பத்தியும் சொல்லுங்க சார். அதாவது இந்த துப்புரவு தொழிலாளர்களினுடைய பிரச்சனை குறித்து.
தொழிலாளர் தோழர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் தோழர்கள் அத்துணை பேரினுடைய போராட்டத்தினுடைய வலிமையான காரணங்கள், உண்மையான நிலைப்பாடுகளை அமைச்சர்கள் மூலமாக தொடர்ந்து முதல்வர் பார்த்து கொண்டிருக்கார். முதல்வர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி என்பதை எப்பொழுதும் சொல்லிட்டு இருக்கார். ஆகவே வெகு விரைவில் அந்த பிரச்சனை சுமூகமாக தீர்வு காணப்படும் என்று நம்முடைய துறையினுடைய அமைச்சர் அண்ணன் கே.என். நேருவும் சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நான் இங்க நினைவுபடுத்துறேன். நிச்சயமாக நல்ல விதமாக நடக்கும். இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள்லாம் திரும்பி பார்க்காம அடிச்சு உதைக்கிறது, இவங்களை அப்படியே கட்டி தூக்கின்னு போய் ஜெயில போடுறது, உதைக்கிறது போறதுன்னு இருந்த அந்த எடப்பாடியினுடைய கவர்மெண்ட் கிடையாது இது. உன்னுடைய கருத்தை கேட்கிற கவர்மெண்ட், மக்களுக்கு மரியாதை செய்கிறது, மதிப்பளிக்கிறது, விரைவில் சுமூகமாகும்.
ஓகே சார், இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் அதிமுக திமுக இருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் குறித்து பல விஷயங்களை எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.